எல்லோருக்கும் வணக்கம். தமிழ்நாடு சென்னை நடந்த ORU ஒரு உண்மை சம்பவம் உங்களுடன் பகிர்ந்து கொள்ளப் போகும் கதை சுகந்தி என்ற ஒரு பெண்ணின் வாழ்வில் நடந்த உண்மை சம்பவத்தை அடிப்படையாகக் கொண்டது. வெளியில் பார்க்கும்போது எல்லாம் அழகாகவும் சிறப்பாகவும் இருந்தாலும் அந்த முகத்தின் பின்னால் எவ்வளவு வலி மறைந்திருக்கும் என்று யாரும் அறிய முடியாது. அதுபோன்ற ஒரு பயணமே சுகந்தியின் வாழ்க்கை. சுகந்தி வயது 25. திருமணமானது 2 வருடங்களே ஆனது. அழகாகவும் சிரிப்பு நிறைந்த மனதுடனும் எளிமையாக வாழ விரும்பும் ஒரு பெண். அவளை பார்த்தால் கண்களுக்கு பசுமை. அவள் வாழ்க்கையில் எல்லாம் நன்றாகவே போகிறது போலத்தான் இருந்தது. ராஜேஷ் என்ற மனிதர் அவளுக்கு கல்யாணம் பண்ணிக் கொடுக்கப்பட்டார். சென்னையில் வேலை பார்த்த காரணத்தால் திருமணத்திற்குப் பிறகு அவளையும் சென்னைக்கு கொண்டு சென்றார். ஆரம்பத்தில் எல்லா மனிதர்களும் போலவே திருமண வாழ்க்கை சுகமாகவும் நிம்மதியாகவும் இருந்தது. இருவரும் நன்றாக ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டு வாழ்ந்து வந்தார்கள். அந்த முதற்கால 5 மாதங்கள் அவளுடைய வாழ்க்கையில மிகவும் அமைதியான நாட்கள். அந்த அமைதி அதிக நாட்கள் நீடிக்கவில்லை. மெல்ல மெல்ல ராஜேஷின் உண்மையான குணம் வெளிப்பட ஆரம்பித்தது. அவன் குடிப்பழக்கம் கொண்டிருந்தான். குடித்தால் சண்டை, கோபம், குறை சொல்வது இவையெல்லாம் நடக்க ஆரம்பித்தன. வேலை பறிஞ்சு போனதும் விஷயம் இன்னும் மோசமாய்ப் போனது. வீட்டுக்கு வந்தால் மது அருந்தியிருந்தார். எந்த காரணமும் இல்லாமல் சுகந்தியை திட்டுவார், பயமுறுத்துவார், வரதட்சணை கேட்டுக் கொடுமை செய்தார். வீட்டில யாரும் இல்லாததால் சுகந்தி அந்த வலிகளை தாங்கிக் கொள்ள வேண்டிய நிலை. இவ்வளவு வலி, அவமானம், பயம் எல்லாம் சேர்ந்து சுகந்தியின் மனதை மிகவும் சோர்வடையச் செய்தது. அவள் ஒரு இடத்திலாவது அமைதி காண வேண்டும் என்று நினைத்தாள். அப்போதுதான் அருகிலுள்ள கோயிலுக்குப் போக ஆரம்பித்தாள். அவள் அந்த கோயிலில் காலை நேரம் முழுக்க அமர்ந்திருப்பாள். இறைவனிடம் மனம் திறந்து பேசுவாள். தயவு செய்து என் வாழ்க்கையை காப்பாற்றுங்கள் என்ற ஒரு நம்பிக்கையோடு இருந்தாள். அந்த கோயிலில் பணிபுரிந்தவர் ராமன், வயது 30 இருக்கும். கோயிலில் தினமும் வருகிற ஒரு பெண் எதற்காக சோகமாக இருக்கிறார் என்று அவர் கவனித்தார். ஒரு நாள் வந்து கேட்டார், கண்ணில் சோகமா தெரிகிறது, என்னாச்சு, வீட்ல பிரச்சனையா என்று. நம்பிக்கையில் மிதந்த சுகந்தி தன்னுடைய வாழ்க்கையிலேயே மறைக்கப்பட்ட அனைத்து துன்பங்களையும் அவரிடம் சொல்லிவிட்டாள். தனது கணவர் தன்னை எவ்வாறு காயப்படுத்துகிறார், எவ்வாறு அவளை மனதிலும் உடலிலும் வதைக்கிறார், அனைத்தையும் அவரிடம் பகிர்ந்தாள். அவளுக்கு எங்கும் பாதுகாப்பு இல்லாத நிலை. அந்த மனச்சோர்வை, அந்த இளமை வாய்ந்த நம்பிக்கையை ராமன் பயன்படுத்த ஆரம்பித்தார். உன் வாழ்க்கை சரியாகிவிடும், இதற்கொரு பரிகாரம் இருக்கிறது என்று சொன்னார். பூஜை செய்ய வேண்டும், செலவு வரும், இதில் குறைதான் காரணம் என்று சொல்லிக்கொண்டு சுகந்தியிடம் பணம் வாங்கிக் கொண்டே இருந்தார். அந்த அகப்பட்ட நிலைமையில் சுகந்தி அந்த நபரை நம்பும் தவறு செய்தாள். நாள் கடந்தும் எந்த மாற்றமும் இல்லை, பிரச்சனை தீரவில்லை. ஆனால் ராமனின் ஆசை மட்டும் தீரவில்லை. அவர் மீண்டும் சொன்னார், மேலும் ஒரு பெரிய பரிகாரம் இருக்கிறது. ஒரு பெரிய கோயிலுக்கு சென்று நம்மால் செய்ய வேண்டும். அதை செய்துவிட்டால் உன் வாழ்க்கை நிம்மதியாகும் என.
சுகந்தி வாழ்க்கை சரியாகும் என்ற ஒரு நம்பிக்கையோடு சம்மதித்தாள். அவர் அவளை கோயிலுக்கு அழைத்துச் சென்றார். ஆனால் கோயில் மூடும் நேரம் 4 மணிக்குதான் மீண்டும் திறக்கும் என்று கூறினார். பின்னர் என் நண்பர் வீடு பக்கத்தில்தான் இருக்கு, அங்கே போய் ஓய்வெடுப்போம் என்றார். அந்த வீட்டுக்குள் நுழைந்ததும் அந்த இடத்தில் யாரும் இல்லை என்று சுகந்து ஆச்சரியப்படினாள். ஆனால் ராமன் அவங்கள்லாம் வெளியே சென்றிருக்காங்க, சாயங்காலம்தான் வருவாங்க என்றார். மனதில் ஏதோ பயம் இருந்தாலும் சுகந்தி தனியாக அந்த வீட்டில் சிக்கிவிட்டாள். அந்த நொடியிலிருந்து சுகந்தியின் வாழ்க்கை இன்னொரு திருப்பத்தை எடுக்கப் போகிறது. ஒரு பெண்ணின் நம்பிக்கையை வைத்து அவள் பலவீனங்களை பயன்படுத்தி அவளின் நிலையை அறிந்து கொண்டு அந்த நம்பிக்கையை ஆயுதமாக மாற்றியவர் ராமன். இதுதான் சுகந்தியின் வாழ்க்கையில் நடந்த முதல் பருவம். எவ்வளவு நம்பிக்கை வைத்தவர் நடவடிக்கை எடுத்தாலும் அந்த நம்பிக்கை சரியானவரிடம் அல்ல என்றால் அது நம்மையே காயப்படுத்தும். பின்பு என்ன நடக்கிறது? யார் உண்மையான எதிரி? யார் அவளை ஏமாற்றினார்? இந்த கதையின் தொடர்ச்சியை அடுத்த பாகத்தில் கேட்போம்.